நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வாழ்க்கைன்னா என்ன தெரியுங்களா? நீங்களும் நானும் ஒரு கணக்கு போடுவோம் சார். வாழ்க்கை இப்படியெல்லாம் வாழலாம், அப்படியெல்லாம் வாழலாம் என்று. ஆனால் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு கணக்கை போட்டு நம் கையில் கொடுக்கும் பாருங்க. அப்போதுதான் புரியும் இயற்கையையும் கடவுளையும் நம்மால் வெல்லவே முடியாது என்று அப்போதான் சார் தெரியும். சார், ஒரு மனிதன் எக்காலத்துக்கும் இயற்கையை வெல்லவே முடியாது சார். அதெல்லாம் எழுதப்பட்ட கர்மான்னு ஒன்று இருக்குல்ல. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சில நேரங்கள் எல்லாம் அமையத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பதவியில் உட்கார வச்சு அந்த கிரகங்கள் அழகு பார்க்கும் சார். மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வாழ்க்கை தரமே மாறிடும். ஒரு ஆளுமை திறன், ஒரு அதிகார தோரணை, இதெல்லாம் கிடைச்சிடும் சார் ஒரு சிலருக்கு. சார், அது எப்படி சார் கிடைக்குது? மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல உயர் போஸ்ட்டில் உட்காருவாங்க. நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப், அரசு உத்தியோகத்தில், அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய பதவியை வதிக்கக்கூடிய காலெல்லாம் ஒரு சிலருக்கு வரும் சார். அது எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய தசை வர சொல்ல நிறைய பேருக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்கும் சார். சார், அந்த சூரியனுக்கு உகந்த நட்சத்திரம்லாம் இருக்கு பாருங்க. கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்ராடம், இந்த நட்சத்திரங்களெல்லாம் பிறந்தவங்களுக்கு முதல் தசையே சூரிய தசை தான் சார் வரும். சார், இந்த சூரிய தசை மட்டும் நல்ல நிலையில குரு பார்வையில் அமர்ந்து இளம் பருவத்தில் மட்டும் அவர்களுக்கு வந்துவிட்டால் கல்வியில் மந்த நிலை, தந்தையிடம் கருத்து வேறுபாடு நிச்சயம் வராது சார். ஆனால் இளம் பருவத்தில் மட்டும் அந்த சூரிய தசை கெட்டு போயிருந்து, சூரியன் கெட்டு போயிருந்து நல்ல நிலையில் இல்லாமல் இளம் பருவத்தில் மட்டும் நடைபெற்றால் கல்வியில் நிச்சயம் மந்த நிலை உருவாகும் சார். தந்தையிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். மத்தியம பருவத்தில் வந்தால் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் சார். அரசு வழிகளிலெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். நெருங்கியவர்களிடமெல்லாம் பிரச்சனை, தந்தையிடம் பிரச்சனை, தந்தை வழி சம்பந்தப்பட்டவர்களிடம் பிரச்சனை. முதுமை பருவத்தில் ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் கெட்டு போய் ஒரு தசாக்காலம் வந்துவிட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்களில் பாதிப்பு இருக்கும் சார். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், இருதய கோளாறு இருக்கும், பொருளாதார நெருக்கடி இருக்கும் சார். சார், சூரியன் மட்டும் சிம்மத்தில் ஆட்சியும் மேஷத்தில் உச்சமும் துலாத்திலும் நீச்சம் பெறுவார் சார்.
சார், குழந்தையின் தந்தைக்கு உயர்வுகள் உண்டாக வேண்டும் என்றால் தந்தைக்கு ஒரு உயர்வை கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் நன்றாக இருக்கணும் சார். சூரியன் மட்டும் நன்றாக இருந்து அந்த 9ஆம் வீட்டு அதிபதியும் சரியான விதத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்றிருந்தால் நிச்சயம் இந்த ஜாதகரனுடைய தந்தை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு நற்றும். இவர்களை அந்த ஏரியாலே தெரியும் அர்த்தம் சார். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. நோயற்ற வாழ்க்கை தந்தைக்கு உண்டு அர்த்தம். நோயற்ற வாழ்க்கை தந்தைக்கும் மேன்மையை உண்டாக்கும் சார். இந்த மாதிரி ஜாதகத்துல சூரியன் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் நல்ல ஆரோக்கியம் நிச்சயம் உண்டுன்னு அர்த்தம். அரசு சார்ந்த துறைகளில் உயர் பதவி, அறிவாற்றல், பேச்சாற்றலாம் உண்டு சார். எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பா இருப்பாங்க சார் இவங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் குழந்தை பருவத்தில் மட்டும் அந்த சூரிய தசை நடைபெறுமேயானால் குழந்தையின் ஆரோக்கியம் அவ்வளவு அழகா இருக்கும் சார். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் சிறப்பான உடல் அமைப்பு, கௌரவமான பதவிகளை அள்ளி வழங்கும் சார். ராஜயோகமான பொருளாதார ரீதியாக உயர்வுகளை கொடுக்கும். இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் புகழ், செல்வம், செல்வாக்கு, கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுக்கும் சார். அதுவே சூரியன் உங்க ஜாதக கட்டத்துல பலம் இழந்து இருந்தால், அது குழந்தை பருவத்தில் சூரிய திசை நடைபெற்றால் தந்தைக்கு கண்டத்தை உருவாக்கும் சார். சூரியன் துலாம் என்ற ராசியில் நீச்சம் பெறுகிறார். மகரம், கும்பம் போன்ற சனிகளின் வீடுகளில் அமையப்பெறுவதும் 8, 12 ஆகிய வீடுகளில் அமையப்பெறுவதும் சனி ராகு போன்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கவே கூடாது சார். சூரியனுக்கு மட்டும் சனி சூரியன் இருக்கக்கூடாது. சூரிய பகவானுக்கு சனியுடன் சேர்க்கையோ ராகுவுடன் சேர்க்கையோ கேதுவுடன் சேர்க்கையோ இருக்கவே கூடாது சார். சாரம் பெற்று அமர்ந்திருக்க கூடாது. அப்படி பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக தந்தைக்கும் மகனுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் உண்டு சார். சார் அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்தில் இந்த சூரிய பகவான் தசா காலம் வருதுன்னு வைங்க, அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் அமர்ந்து சுபத்துவமாக இருக்கணும். 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கலாம், 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கலாம். மிகப்பெரிய உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் இந்த சூரியன் அமர்ந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சுப கிரகங்களின் பார்வை பெற்றிருந்தால் அதிகார பதவிகளை அடையும் யோகத்தை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். இந்த சூரிய தசை மொத்தம் 6 வருடம் தான் சார்.
ஆனால் அந்த 6 வருடத்தில் கொடுக்கக்கூடிய மிக குறுகிய காலங்களில் கொடுக்கக்கூடிய யோகங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் சார். சார், சூரியன் பலம் பெற்று பலமான இடத்தில் அமர்ந்து திசை நடப்பெற்றால் கண்டிப்பாக சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்காம போவார் சார். பல பெரிய மனிதர்களின் தொடர்பும் பொருளாதார ரீதியான மேன்மைகளையும் பல சமுதாய பணிகளை நலப்பணிகளில் ஈடுபடக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும் சார். சார், சூரியன் பலம் பெற்று நட்பு கிரகங்களான சந்திரன், செவ்வாய், குரு இவர்களின் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அக்கிரகங்களின் வீடுகளில் இருப்பதும், அந்த கிரகங்கள் சாரம் பெற்றிருந்தா கூட ஓகே சார், சாரம் பெற்றிருந்தாலும் சிறப்பான பலனை நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறும் சார், மேஷத்தில் உச்சம் பெறும், துலாம் ராசியில் நீச்சம் பெறும் என்பதை மறக்கவே மறக்காதீர்கள் சார். சூரியன் துலாம் ராசியில் நீசம் பெறுவதும் மகரம் கும்பம் போன்ற சனியின் வீடுகளில் அமைய பெறுவதும் 8, 12 ஆகிய வீடுகளில் அமைய பெறவே கூடாது சார், அமர்ந்து இருக்கவே கூடாது சார். சூரியனுக்கு மிக அருகில் அமையப்பெறும் கிரகங்கள் எல்லாமே அஸ்தமமாயிடும் சார், பலம் இழந்து விடும் சார். ஆனால் அந்த சூரியனையே பலம் இழக்க வைக்கக்கூடிய கிரகம் ராகு பகவானுக்கு உண்டு சார். இப்படி சூரியன் அமைய பெற்று அதன் திசை நடுபெறுமானால் உடலில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு நிச்சயம் உண்டு. சூரியன் பலம் இழந்திருந்தால் கண்டிப்பாக சூரிய தசை நடைபெறும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை கொடுத்து தான் சார் ஆகும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. உதாரணத்துக்கு தனுசு லக்னம் வைங்க. தனுசு லக்னத்திலேயே குரு ஆட்சி பெற்று சூரியன் உச்சதாரையில் மேஷ ராசியில் அமர்ந்திருக்காங்க. சூரிய தசை வருதுன்னு வைங்க, இவருக்கு நல்ல வயது காலத்தில் வருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நிச்சயமாக இவர் அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய பதவி வகிப்பார் சார். தந்தைக்கு ஏற்றமான காலம் இவருக்கும் பாருங்க, இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய உயர் பதவி நிச்சயம் உண்டு சார். சார், எந்த ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்று இருக்கிறாரோ கண்டிப்பாக இவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவார்கள் சார். சார், சிம்ம லக்னம் வைங்க, சிம்ம லக்னத்துக்கு சூரியன் உச்சதாரையில் அமர்ந்து ஆட்சி பெற்ற குரு அழகாக அந்த சூரியனை பார்க்க, சிம்ம லக்னத்தையும் பார்க்க நிச்சயமாக இவர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் பலமான ஒரு ஆளுமை திறனுள்ள பதவியில் இருக்கிறான்னு அர்த்தம் சார். சார், அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் என்றைக்குமே சூரியன் சந்திரன் வந்து பழுதடையவே கூடாது.
இந்த ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்று இருந்தால்தான் தந்தைக்கு யோகம். தந்தை பலமானவர். 9ஆம் இடமும் பலம் பெற்று சூரியனும் பலம் பெற்று அந்த 9ஆம் இடத்தையும் குரு பார்க்க சூரியனையும் குரு பார்க்க இவர் தந்தை பிரபலமானவர், இவர் தந்தை ஒரு ஆளுமை திறன் உள்ளவன் அர்த்தம். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரியன் எக்காலத்துக்கும் எந்த நேரத்திலையும் எந்த விதத்திலையும் உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரியன் சனி சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது. சூரியன் ராகு சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார். சூரியன் கேது சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது. சூரியன் நீச்சம் பெற்று இருக்கக்கூடாது. இப்படி பல விதிகள் இருக்குது சார். எந்த காலத்தில் இந்த சூரிய தசன் வர வேண்டுமோ அந்த காலத்தில் இந்த சூரிய தசை வந்தால் மிகப்பெரிய அளவில் இவரை உட்கார வைத்து இந்த சூரியன் வந்து அழகு பார்க்கிற சார் இந்த கிரகத்தினுடைய தசா காலம் வர சொல்லும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.